Let the world hear his word.
கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். டாக்டர் ஜே பி கேம்ரல் என்பவர் அமெரிக்க சிவில் வார் சமயத்தில் ஸ்டோன்வால் ஜாக்சன் இராணுவ தளபதியாய் இருந்தபோது நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி கூறினார். ஜாக்சனின் இராணுவ படை ஆற்றின் ஒரு கரையிலிருந்து மறுகரைக்கு செல்ல வேண்டியதிருந்தது. அவர்கள் அவசரமாக அவசியமாக அந்த ஆற்றை கடக்க வேண்டியதிருந்தது. எனவே தளபதி ஜாக்சன் என்ஜினியர்களை அழைத்து அவர்களிடம் ஒரு பாலம் அமைத்து தரும்படி சொன்னார். மேலும் இராணுவ வண்டிகளுக்கு பொறுப்பாய் இருந்தவரை கூப்பிட்டு, நீ போய் வண்டிகள் இந்த கரையிலிருந்து மறுகரைக்கு அவசரமாக செல்ல வேண்டும், எனவே பணியை துரிதப்படுத்துங்கள் என்று சொல்லு என்று சொல்லிவிட்டார். அவசரத்தை புரிந்து கொண்ட அந்த இராணுவ வண்டிகளின் பொறுப்பாளர் என்ஜினியர்களிடம் அந்த செய்தியை சொன்னதோடு தானே அந்த வேலையை ஆரம்பிக்கவும் செய்தார். அங்கிருந்த பெரிய பெரிய மரத்தடிகள், பாறைகள் மற்றும் சில முக்கியமான பொருட்களை சேகரித்து தற்காலிகமாக ஒரு பாலத்தை அமைத்தார். அந்த வேலை சூரிய வெளிச்சம் மறைவதற்கு முன்பாகவே நடந்து முடிந்தது. எனவே வண்டிகளின் பொறுப்பாளர் இராணுவ தளவாடங்கள் மற்றும் படையினரை அக்கறைப்படுத்தினார். அந்த செய்தியை ஜாக்சனிடமும் வந்து தெரிவித்தார். அப்பொழுது ஜாக்சன் என்ஜினியர்களை எங்கே என்று விசாரித்தார். அதற்கு அந்த வண்டி பொறுப்பாளர், அவர்கள் தங்கள் டென்ட்டுகளில் உட்கார்ந்து பாலம் அமைப்பது எப்படி என்று பிளான் வரைந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, அனுபவமற்ற கல்வி அறிவு வீண். ஆனால் கல்வியறிவே இல்லாவிட்டாலும் எந்த வேலையையும் புத்தி கூர்மையுடன் செய்து முடிப்பவர்கள்தான் திறமைசாலிகள். வேதத்திலே தேவன் இரண்டு மனிதர்களை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு அறிவும் திறமையும் புத்தி கூர்மையும் கொடுத்து மேலும் அவர்களை பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பினார். எதற்கென்றால் வனாந்திரத்திலே அவர்களை கொண்டு ஆசரிப்பு கூடார வேலையை செய்யும்படிக்கு அப்படி செய்தார். அவர்கள் மரம், கல், தங்கம், வெள்ளி, வெண்கலம் போன்றவற்றை வைத்து செய்யப்பட்ட அனைத்து வேலைகளையும் திறமையாய் செய்தார்கள். மேலும் அவர்கள் அநேகருக்கு அதை கற்றுக் கொடுக்கவும் செய்தார்கள். எனவே திறமையான ஒரு குழு உருவானது. மேலும் தேவன் எவர்களுடைய ஆவியை எழுப்பினாரோ அவர்கள் எல்லாரும் தேவனுடைய ஆசரிப்பு கூடார வேலையை ஞானமாய் செய்தார்கள். அந்த இரண்டு மனிதர்களாகிய பெசலேலையும் அகோலியாபையும் தேவன் ஏற்படுத்தி இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே தம்மை ஆராதிக்க ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை எழுப்பினார். தேவன் அங்கிருந்து ஜனங்களோட பேசினார். ஜனங்கள் தேவனுடைய மகிமையை அந்த கூடாரத்திலே பிரத்யட்சமாய் கண்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவன் இந்த கடைசி காலத்தில் அவருக்காக திறமையாகவும் துரிதமாகவும் வேலை செய்ய ஆட்களை தேடிக்கொண்டிருக்கிறார். நாம் நம்மை அர்ப்பணித்தால் தேவன் தமது பரிசுத்த ஆவியினாலும் ஞானத்தினாலும் நம்மை நிரப்பி தம்முடைய வேலைக்கு நம்மை பயன்படுத்துவார். ஆம், தேவனுக்கு படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள் அவசியமில்லை. வேலை செய்ய ஆயத்தமாய் இருக்கிறவர்கள் தான் தேவனுக்கு தேவை. யோசேப்பை போல காரிய சித்தி உள்ளவர்களாய் மாற்ற தேவன் நம்மோடு கூடவே இருக்கிறார். ஆகவே நம்மை அர்ப்பணிப்போம், தேவ பணி செய்வோம்.
God bless you. Have a good day.